வணக்கம் நேர்களே, இது உங்கள் Athirchi Video. பலதரப்பட்ட மருத்துவ தகவல்களை வழங்கிக் கொண்டிருக்கின்றோம். இன்று உங்களுக்காக ஓயாத இருமலால் அவதிப்படுகின்றீர்களா? இதோ சூப்பரான வீட்டு மருந்து. தற்போது மாறிவரும் பருவநிலையானது பல்வேறு உடல் பிரச்சனைகளை ஏற்படுத்தி வருகிறது. அதிலும் இப்போது இருக்கும் குளிர்காலம் ஓயாத இருமல், ஜலதோஷம் என வயது வித்தியாசமில்லாமல் எல்லோரையும் பாடாய்படுத்துகிறது. என்னதான் பல மாத்திரைகள் எடுத்துக்கொண்டாலும் விரைவில் இது குணமடையாது. இதற்கு நமது இயற்கை முறையில் தயாரிக்கப்படும் கஷாயம் நிச்சயம் கை கொடுக்கும். இதனை மூன்று வேளையும் அருந்தி வந்தீர்களாயின் நல்ல தீர்வை பெறுவீர்கள். இந்த கஷாயத்தை எப்படி செய்வதென்பது பற்றி இங்கு காணலாம். தேவையான பொருட்கள்: துளசி ஒரு கைப்பிடி, வெற்றிலை இரண்டு, புதினா ஒரு கைப்பிடி, கற்பூரவள்ளி மூன்று. செய்முறை: சுக்கு, மிளகு, திப்பிலி, வால்மிளகு, அதிமதுரம், சித்திரத்தை போன்றவற்றை பொடியாக நாட்டு மருந்து கடைகளில் வாங்கிக் கொள்ளுங்க. சம அளவில் தனித்தனியாக வாங்கியும் ஒன்றாக கலந்து கொள்ளலாம். முதலில் எல்லா மருந்து இலைகளையும் நன்றாக கழுவி பொடியாக ஒரு டம்ளர் நீரில் போட்டு கொதிக்க வையுங்க. அதோடு சேர்த்து மேலே சொன்ன மூலிகை பொடியையும் ஒரு டீஸ்பூன் போட்டு கொதிக்க வையுங்க. நன்றாக கொதித்தவுடன் அதனை வடிகட்டி எடுத்து வைத்துக் கொள்ளுங்க. இந்த கஷாயத்தை மூன்று வேளையும் குடித்து வந்தீர்களாயின் நல்ல பயனை பெறுவீர்கள். இதனை மாத்திரை வடிவிலும் நீங்கள் சாப்பிடலாம். மேலும் இது போன்ற பயனுள்ள மருத்துவ தகவல்களை அறிந்து கொள்ள Athirchi Video சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். நன்றி.